திருநாள் என்பது நம் தமிழ் இனத்திற்கே பெருமை சேர்க்கும் நாள் என பூம்பொழில் பாவையர் உலகம் அமைப்பின் தலைவர் டாக்டர் ரேவதி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த பூம்பொழில் பாவையர் உலகம் அமைப்பின் தலைவர் டாக்டர் ரேவதி ராதாகிருஷ்ணன், சங்க காலம் தொட்டு காலம் காலமாக தமிழர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாடி வருவதாகவும், ராஜராஜ சோழன் காலத்தில் பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது என்பதற்கு சான்றாக கல்வெட்டு ஆதாரங்கள் இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழ் இனத்திற்கே பெருமைமிக்க நாள் தமிழர் திருநாளாம் தைத்திருநாளை அனைவரும் குடும்பத்தோடு கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
நான் டாக்டர் ரேவதி ராதாகிருஷ்ணன், பூம்பொழில் பாவையர் உலகங்கிற ஒரு பெண்கள் அமைப்பு நடத்திட்டுருக்கேன். இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம், பொங்கல் விழா கொண்டாட போகிறோம். அதை பற்றி ஒரு பார்வை நம்ம பார்த்துருவோம். தமிழருக்கான முக்கியமான பண்டிகை பொங்கல்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகளாவிய இடத்துல எல்லாத்துலேயுமே நம்ம கொண்டாடுற ஒரே பண்டிகை, தமிழர்கள் கொண்டாடும் ஒரே பண்டிகை வந்து பொங்கல் தான். அது இன்றைக்கி நேற்று இல்லை, சங்க காலத்துலேருந்தே பொங்கல் பண்டிகை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோங்கிறது நம்ம சங்ககால நூல்களை பார்த்தாலே தெரியுது. அன்னைக்கெல்லாம் விவசாயம்தான் மனுஷருக்கு ஒரு பிரதான தொழிலாக இருந்தது. அந்த விவசாயிகள் எப்பயுமே தமிழன் அதுவும் செய் நன்றி மறவாதவன். அவன் ஆடியில் விதைச்சி தையில் அறுவடையான தன்னுடைய பயிர் பச்சையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து நெல் குவியலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை இயற்கையான கடவுளுக்கு முதல்ல வந்து கடவுள்கள்லாம் அதுக்கப்புறம் ரூபம் உருவம்லாம் கொடுத்து நம்ம பேர் வச்சது. முதல்ல வந்து என்ன, இயற்கையை தான் வணங்கலாம். சந்திரன் சூரியன் அப்படிங்கிறதான் வணங்கிட்டு இருந்தான். அப்போ சூரியனுக்கான படையலாக தான் இந்த பொங்கல் விழா ஆரம்பிச்சது. ஆரம்பிக்கும்போது புது பானையில் உறவுகள் சூழ கொண்டு வந்து இந்த பொங்கலை சாமிக்கு படைக்கிறதுக்கு கிழக்கு நோக்கி, எதனால் கிழக்கு நோக்கி வச்சான்? தை மாதம் வந்து சூரியன் உத்தராயண காலத்தில் வடக்கு நோக்கி பிரயாணம் பண்ணும். அப்போது பகல் பொழுது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதை வந்து நம்ம முற்காலத்தில் சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் உறுதிப்படுத்தப்பட்டதுன்னு தெரியல. தை மாதம்தான் வந்து தமிழர்களுடைய வருடப்பிறப்புன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்னு தெரியல. இருந்தாலும் அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறத எதனால் கொண்டு வந்தாங்க? தை மாதம்தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு வளம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதாக இந்த விழா அமைந்ததுனால பிற்காலத்தில் தான் நம்ம அதுக்கப்புறம் என்னென்னமோ பண்டிகையெல்லாம் கொண்டாட ஆரம்பித்தாலும் அதெல்லாம் பிற்கால சேர்க்கை தான். ஆனால் இயற்கையாக முன்னாடி என்ன கொண்டு வந்தாங்க? உழவு தொழிலை. அதுவும் வந்து தமிழன் என்றைக்குமே திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? செய் நன்றி மறவாமன்னு ஒரு 10 குறளையே ஒரு அதிகாரத்தில் சொல்லியிருக்கார். நன்றி மறவாதவன் தனக்கு ஆண்டவனாக இருந்து உதவிய சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் தனது சொந்த பந்தங்களுக்கும் ஒரு நன்றி கொடுக்கும் திருவிழாவாக இந்த பொங்கலை எல்லாரும் கொண்டாட ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு தான் நம்மலாம் புது துணி கட்டுவோம். அன்னைக்கு தான் நம்ம உற்றார் உறவினரோட நமக்கு உழவுக்கு உதவிய மாடுகளுக்கும் அவங்களையும் நம்ம வந்து பெருமைப்படுத்துகிற விதத்தில் இந்த விழாவை கொண்டாடி இன்றைக்கும் ஜல்லிக்கட்டு பார்த்திங்கன்னா, இந்த ஜல்லிக்கட்டுங்கிறது எதனால் வந்தது? நாட்டுப்புற மாடுகளை பாதுகாக்கணுங்கிற விதத்தில் தான் ஜல்லிக்கட்டும் வந்தது. அந்த நாட்டுப்புற மாடுகள் பாதுகாப்பாக இருந்தால் தான் நல்ல காளைகள்னால தான் நல்ல ஒரு பசுக்களை தர முடியும், கன்றுகளை தர முடியும். அது வழியாக பால் வளம் நல்லா பெருகுங்கிறதுனால தான் அந்த காலத்தில் இதை வீர விளையாட்டாகவும் வச்சாங்க. மாடுகளை அப்படி அதனால தான் பாதுகாப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினைவுக்காகவும் வச்சாங்க. காணும் பொங்கல் கேட்கவே வேண்டாம். வீட்டில் இருக்க அண்ணன் தம்பிக்கு காப்பு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க உறவுகளை பார்க்க போவாங்க. திருமணமாகாத பெண்கள் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் ஒரு வீட்டில் எந்த பெண் இருக்குன்னு எல்லாம் ஆற்றங்கரையில் போய் திருவிழா கொண்டாடி இன்னார் வீட்டில் இன்ன பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எதிர்காலத்தில் திருமண சடங்கு பண்ணுறதுக்குமா. ஆக தை மாதம் என்பதும் பொங்கல் என்பதும் தமிழர்களின் முக்கியமான ஒரு விழாவாக அன்னையிலேருந்து இன்னைய வரையிலும் கொண்டாடிட்டு இருக்கோம். அது வந்து ராஜராஜ சோழன் காலத்துலலாம் கொண்டாடினாங்க அப்படிங்கிறதுக்கு கல்வெட்டுலாம் நிறையா இருக்குது. அப்போது கோயிலில் போய் 1000 குடம் எடுத்து கோயிலில் தண்ணி எடுத்து கோயில் சாமிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி அது கோயில்லையும் பெரிய விழாவாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ நாளடைவில் நம்ம வீடு வரையிலும் கொண்டாடுற பல பண்டிகைகள் நம்மளுக்கு குறுக்க இருக்கிறதுனால இன்றைக்கி அதை வந்து ஒரு வீடு வரையிலும் கொண்டாடுற விழாவாக கொண்டாடி ஆரம்பிச்சிட்டோம். ஆனாலும் இன்றைக்கும் நம்மளுக்கு பொங்கல்னாக்கா உறவினர்களை பார்ப்பது, நண்பர்களை பார்ப்பது, மாடுகளுக்கு இன்றைக்கும் ஜல்லிக்கட்டுலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் அந்த பாரம்பரியத்தை விடாமல் அன்னைக்கு சங்க காலத்துலேருந்து இன்னைய வரையிலும் நம்ம பெருமையோட நம்ம சந்தோஷத்தோட மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் ஒரு விழா வந்து பொங்கல் திருவிழா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பொங்கல் திருவிழாவில் நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்மளுடைய பாரம்பரியத்தை நீங்கள்லாம் சொல்லிக் கொடுத்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பொங்கலை கொண்டாடணும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.